Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கொஞ்சமும் நம்ப முடியாத சம்பவம் தான். ரோட்டோரமாக ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு ட்ரக்கு திடீர்னு கவிழ்ந்து கீழே விழ ஆரம்பிச்சது. அதில் அந்த லேடியை தான் பாராட்டி ஆகணும். கொஞ்சம் யோசிக்காம ஒரே செகண்ட்ல அந்த ஆளையும் சேர்த்து இழுத்து கரைக்கு கொண்டு வந்துட்டாங்க. சில பேர் பதட்டத்தில் விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வேகமாக செயல்பட்டது ரொம்பவே நம்ப முடியாத விஷயம்தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ரெண்டு பேர் சேர்ந்து இந்த காரில் பொருட்கள் எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு எதையும் எதிர்பார்க்கல. ரோட்டில் நிறைய கார் வண்டி எல்லாமே போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் ரெண்டு பேரும் காரை சுற்றி சுற்றி தான் நிற்கிறாங்க. ஆனால் அடுத்த செகண்ட் நடந்த சம்பவம் தான் இப்படியும் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி வேகமாக ஒரு கார் வந்தது. வந்த வேகத்தில் இந்த காரை சேர்த்து இழுத்தே கொண்டு போயிடுச்சு. திரும்பி பார்த்தா காரை காணல. நல்ல வேளை ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகலை அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை காரை காணலை அப்படின்னு தேடி ஓடுறதா, இருந்தாலும் காரை பிடிச்சாகணுமேனு பின்னாடியே ஓடி போறாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரோட்டோரமாக ரெண்டு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க இருந்தோ திடீர்னு ஒரு டயர் வேகமாக பறந்து வந்தது. எந்த கார்ல இருந்து கலண்டு வருதோ தெரியல. அது வந்து வேகத்துக்கு மேலே பட்டா என்ன சொல்றது. ஆனாலும் நல்ல வேளையா ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகல. இதே மாதிரி இங்கே இந்த வண்டியை நிறுத்திட்டு இப்பதான் அதை விட்டு இறங்கி கீழே ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அடுத்த செகண்டே இப்படி ஆகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. ரோட்டோரமா வண்டியை நிறுத்துறதுக்கும் வழி இல்லையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பின்னாடியே வந்த ஒரு ட்ரக்கு வந்த வேகத்துல இந்த காரையும் சேர்த்து இழுத்தே கொண்டு போயிடுச்சு. அந்த ட்ரக்கு தாறுமாறா ஓடி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இவர் கடைக்குள்ள ஓடி வராரு. எல்லாமே மின்னல் வேகத்துல நடந்து முடிஞ்சது. கடைசியில காரையே காணல. எங்க போச்சுன்னு எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது அங்க ரெடியா நிக்கிற ஜேசிபி கையில ஒரு பெரிய கனமான பொருளை தூக்கி வச்சிருக்கு. கரெக்டா அதுக்கு கீழே தான் அந்த ஆள் நடந்து வந்தாரு. அவர் திரும்பி அடுத்த செகண்டே அந்த கனமான பொருள் தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. திரும்பி பார்த்தவருக்கு கையும் ஓடல காலும் ஓடலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் இங்கிருந்து வீடியோல ரோட்ல பைக்கை நிறுத்திட்டு கடைக்குள்ள கால் வைக்கலாம் அப்படின்னு ஒரு அடி எடுத்து வைக்கல. திரும்பி பார்த்தா பைக்கு காணல. பின்னாடி வந்த கார் பைக்கோட சேர்த்து போகுது. சத்தத்தை கேட்டு கடைக்குள்ள இருந்த ஆட்களும் வெளியே வேகமா ஓடி வந்தாச்சு. எப்படி அந்த பைக்கை பிடிக்கிறதுக்காகவாவது பின்னாடி ஓடி தான் ஆகணும். எங்க இந்த வீடியோல கடைக்கு முன்னாடி நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்கலாம் அப்படின்னு நிம்மதியா உயரத்துல படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. ரோட்ல போயிட்டு இருந்த ட்ரக்கு சம்பந்தமே இல்லாம எந்த பக்கமா வந்திருக்கு பாருங்க. ஆள் நல்ல தூக்கத்துல இருந்து உடனே எந்திரிச்சு ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு. நமக்குன்னே தேடி வருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இங்க இந்த வண்டியை நிறுத்திட்டு இப்பதான் இறங்கி போறாரு. அடுத்த செகண்டே நடந்த சம்பவத்தை பாருங்க. நம்ம தப்பிச்சோமே அப்படின்னு சந்தோஷப்படுறதா, வண்டி போச்சு அப்படின்னு கவலைப்படுறதான்னு தெரியல. திரும்பி பார்த்தவர் என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே அமைதியாயிட்டாரு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல வண்டி பிரேக் பிடிக்க முடியாம தாறுமாறா ஓடி கடைசியில் விளிம்புல ஒட்டிட்டு நிக்குது. உள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் கீழே இறங்குனாலும் வண்டி ஸ்லிப் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான். ஆனாலும் ஒரு வழியா சுதாரிச்சு ரெண்டு பேரும் கீழே இறங்கி நிம்மதி பெருமூச்சு விட்டு இருக்காங்க. ஜீப்பு தான் ஒரேடியா பெரும் பள்ளத்துக்குள்ள விழுந்துடுச்சு. ஆள் தப்புனதே பெரிய விஷயம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல மூணு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. பிரம்மாண்டமா நின்றுட்டு இருந்த மரம் திடீர்னு தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. ரொம்ப பழமையான மரமா இருந்திருக்கும் போல, எப்ப கீழே விழலாம் அப்படின்னு தயாரா இருந்திருக்கு. நல்ல வேளை மூணு பேர் தப்புனாங்க. இதே மாதிரி இங்கே இவரு போனை பார்த்துட்டே வெளியே போகலாமா அப்படின்னு மெதுவா படிக்கட்டுல கால் வைக்கிறதுக்குள்ள வேகமா வந்தது ஒரு காரு.
நினைச்சு கூட பார்க்கல, அதே வேகத்துல திரும்ப உள்ள ஓடி வந்துட்டாரு. அங்க இருக்கிற கூரையெல்லாம் கூட தட்டி கீழே விழுந்திருக்கு. காரு ரோட்டை பார்த்து போகும் அப்படின்னு பார்த்தா இங்க ஆள் இருக்கிற பக்கம் தான் பார்த்து வரும் போல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரோட்ல வந்துட்டு இருந்தவர் எதிரில் வந்துட்டு இருந்த ட்ரக்ல இருந்து ஒரு பெரிய பொருளை கீழே விழுது. இந்த இரும்பு தூண் கீழே விழ போற விஷயத்த முன்கூட்டியே கணிச்சதுனால பைக்கை அந்த இடத்துல போட்டுட்டு ஆள் ஓரமா ஒதுங்கிக்கிட்டாரு. ரோட்ல போகும்போது பார்த்து பார்த்து தான் போகணும் போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி எதிரில் ஒருத்தர் நடந்து வந்தாரு. அந்த ரோடு ரொம்பவே நல்ல நிலைமையில இருந்த மாதிரி தான் தெரியுது. கால் எடுத்து வைக்கவும் தரையே உடைஞ்சு ஆள் தொப்புன்னு உள்ள விழுந்துட்டாரு. ஏதோ கொஞ்சம் பெரிய ஆளா இருந்ததுனால உடனே எந்திரிச்சு மேல வந்துட்டாரு. நினைச்சு பார்க்க முடியாத திடீர் பள்ளம் தான் இது. அதுவே யார் கால் வைப்பா கீழே விழலாம்னு தயாரா தான் இருந்திருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இதே மாதிரி தான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. திடீர்னு அங்க இருக்கிற கூரை பறந்து இந்த பக்கமா விழுந்திருக்கு. விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்த பாதையை பார்த்து பின்னாடியே ஓடி போனது ரொம்ப நல்லதா போச்சு. எவ்வளவு பெரிய தகர கூரை பாருங்களேன். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல அந்த ரூமுக்கு போறதுக்காக மெதுவா நடந்து போறாங்க. ஆனா ராத்திரியோட ராத்திரியா உள்ள டேபிள் மேலேயே ஒரு பாம்பு இருந்திருக்கிற விஷயம் தெரியாம போச்சு. அந்த பாம்புக்கு ஆள் வர விஷயம் தெரிஞ்சு அப்படியே ஜம்ப் பண்ணி போகுது பாருங்க. நல்ல வேளை கால் பக்கமா படல. இருட்டில் போகும்போது பக்கத்துல என்னென்ன இருக்குன்னே தெரியாது. இதுக்காகவே லைட் போட்டுட்டு தான் போகணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல ஒரு லேடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நிதானமா தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா எதிர்பாராத நேரமா பின்னாடி ஒரு டம்போ வந்தது. தாறுமாறா வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆள் உடனே உஷாராயி இந்த பக்கமா வந்துட்டாங்க. நம்ம நேரா நடந்துட்டு இருந்தாலும் நமக்குன்னே தேடி வரும் போல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ட்ரக்ல பொருளெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அதை பூட்டிட்டு நிக்கிறாரு. அங்கிருந்து ஒரு வேன் வேகமா வந்த மாதிரி தெரிஞ்சது. இருந்தாலும் நம்ம பக்கத்துல வராது, ரோட்டை பார்த்து தான் போகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நின்னாரு. ஆனா வந்த வேன் வந்த வேகத்துல அந்த ட்ரக்கையும் சேர்த்து இழுத்து கொண்டு போகுது. எங்க இந்த வீடியோல கூரை மேல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தவர் நல்ல வேலையை அந்த தூண் மேல ஏறி உட்காந்துருக்கிறாரு. கூரை அடுத்த செகண்டே எப்படி தொப்புன்னு விழுந்திருக்கு பாருங்களேன். இவர் மட்டும் ஒத்த தூண்ல ஒத்த ஆளா உட்காந்துருக்கிறாரு. இருந்தாலும் அது விழ போகுது அப்படிங்கிற சம்பவம் அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. சுத்தி இருந்தவங்க தான் கொஞ்சம் பதட்டப்பட்டாங்களே தவிர அவர் நல்ல தைரியமான ஆளாக தான் இருக்கிறாரு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த கட்டையை கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது கட் பண்ணும்போதே தெரியும் இது கீழே விழ போகுதுன்னு. தெரியாதனமா ஒரு கால் இந்த பக்கமும் ஒரு கால் அந்த பக்கமுமா வச்சிருக்கிறாரு. நினைச்ச மாதிரி அது கீழே விழவும் இவரும் சேர்ந்து விழுற மாதிரி எப்படியோ ஒரு கையால தாங்கி பிடிச்சி மேல வந்து சேர்ந்துட்டாரு. இங்க நல்ல மழை நேரம் கொடையை பிடிச்சிட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த நேரம் பார்த்து அங்க எதிரில் இருந்த மரம் தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. நல்ல பெரிய மரம், இப்படி வேரோட பிடுங்கிட்டு வரும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நடந்து போயிட்டு இருந்த லேடி ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. இங்க கறியெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கத்தி எந்த அளவுக்கு கூர்மையா இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரியும். ரொம்ப கனமாவும் இருக்கும். நின்றுட்டு இருந்தவர் மேல ஸ்லிப் ஆகி கீழே விழுற மாதிரி போயிடுச்சு. நல்ல வேளை கால் எடுத்து தப்பிட்டாரு. இங்க இந்த கனமான பொருளை ஜேசிபி வச்சு தூக்கலாம் அப்படிங்கிற முயற்சி தான் நடக்குது. இதுக்கு இடையில இவர் போய் நின்று இருக்கிறாரு. நல்ல வேளையா சுதாரிச்சு உடனே அதை விட்டு வெளியே வந்து சேர்ந்ததுனால நல்லதா போச்சு. எங்க இந்த ஸ்டாண்டெல்லாம் வண்டியில ஏற்றி வச்சுட்டு கீழே இறங்கலாம் அப்படின்னு சறுக்குல இறங்கி வந்த நேரம் பார்த்து பின்னாடி இருக்கிற ஸ்டாண்டு நல்லா சக்கரத்தோட இருந்ததுனால அப்படியே உருண்டி இவர் பின்னாடியே வந்திருக்கு. நல்ல வேளை ஒரு அடி நகர்ந்ததுனால அது அவர் மேல விழாம போச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல இந்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்காங்க. இன்னொரு அடி அடிக்கணுமோ அப்படின்னு முன்னாடி போற நேரம் பார்த்து அது தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு.
எங்க இந்த வீடியோல ஜேசிபியை வச்சு பயங்கரமான வேலையே நடந்துட்டு இருக்கு. அது பக்கத்துல ஒருத்தர் நிற்கவும் செய்யறாரு. நிலைமை மோசமாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாரு. கொஞ்சம் விட்டா ஜேசிபி வண்டியே விழுந்துரு போல, அந்த அளவுக்கு ரொம்ப கனமான வேலை தான். எங்க இந்த மரத்தை வெட்டுறதுக்கான வேலையை தான் மூணு பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. ரோட்ல ஒரு சைக்கிள் வந்துட்டு இருக்கு. மரத்தை வெட்ட போறதுனால ரோட்ல வர ஆட்களை தடுக்கிறதுக்காக ஒரு ஆள் நிக்கணும். ஆனா ரோட்ல வர ஆட்களை தடுக்கவும் இல்லை, மரத்தை வெட்டுறதை நிறுத்தவும் இல்லை. கடைசியில சைக்கிள்ல வந்தவர் எப்படியோ மரத்து மேல விழாம தப்பி வந்திருக்கிறாரு. எங்க இந்த வீடியோல நம்ம ஒரு பொருளை தூக்கி வைக்கலாம் அப்படின்னு பக்கத்துல போனா நம்ம மேல விழுறதுக்குன்னே இன்னொரு பொருள் தயாரா இருந்திருக்கும் போல அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு அடி தள்ளி போனதுனால மேல விழாம தப்புனாங்க. வீட்லயே வேலை பார்த்தா கூட ரொம்ப உஷாரா தான் இருக்கணும் போலயே. அடுத்தது இங்க இந்த வீடியோ ட்ரெயின் அங்கே தானே வருது, நம்ம அதுக்குள்ள கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு காலை வச்சது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு. ட்ரெயின் மின்னல் வேகத்துல பக்கத்துலேயே வந்துடுச்சு. இவர் போட்ட கணக்கு ஒண்ணு, ட்ரெயின் வந்த வேகம் ஒண்ணு. திரும்பி பார்த்தவர் திகச்சு நின்னுட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாம் சோஃபால உட்காந்தே கொஞ்சம் கண்ணசந்து தூங்கிட்டாங்க. ஒரு கார் வேகமா வந்ததுல மூணு பேரும் ஒரேடியா எந்திரிச்சிட்டாங்க. காரை ரோட்ல போக சொன்னா எங்கெல்லாம் போகக்கூடாதோ அங்கெல்லாம் வரும் போல. எங்க இந்த வீடியோல போட்ல ரெண்டு பேர் நிக்கிறத பாக்குறோம். அங்கிருந்து வேகமா ஒரு கப்பல் வந்துட்டு இருக்கு. ரெண்டு பேருமே கையசைக்கிறாங்க. ரெண்டு பேர் நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கப்பல் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை. தாறுமாறாக வந்ததுனால வேற வழியே இல்லை. ரெண்டு பேரும் அப்படியே கடலுக்குள்ளே குதிச்சுட்டாங்க. யோசிக்காம அடுத்த நிமிஷமே குதிச்சதுனால தான் தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். கடலில் கூட இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கே நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். எங்க இந்த வீடியோவில் இப்போ தான் பைக் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிறாரு. அங்கே இருக்கிற ஒரு பெரிய ஸ்டாண்டு தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. அவருக்கும் அந்த தடுப்புக்கும் ரெண்டு இன்ச்சு கேப்பு தான் இருக்குது. அது வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருந்தது. எப்படி திடீர்னு விழுந்ததுன்னு திரும்பி பார்த்தவருக்கு நம்பவே முடியல. எங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மேல இருந்து ஒரு போர்டு வந்து விழுந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ஆனா அது கூட சுதாரிச்சு உடனே அங்கிருந்து தப்பிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, அங்க ஏதோ சத்தம் கேட்டதுனால இப்பதான் இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போனாரு. ஆனா அவர் எந்திரிச்சது எவ்வளவு நல்லதா போச்சு அப்படின்னு அடுத்த செகண்ட் தான் அவருக்கே தெரிஞ்சது. எங்கிருந்தோ தொப்பு தொப்புன்னு என்னென்ன பொருட்கள் எல்லாமோ அவர் உட்கார்ந்திருந்தா அதே இடத்துல வந்து விழுந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் அந்த இடத்துல உட்கார்ந்திருந்தாருன்னா அவ்வளவுதான் போலயே. எதிர்பாராத நேரத்துல நடந்த ரொம்ப வித்தியாசமான சம்பவம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பட்டப்பகல் நேரத்துல நல்லா தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். அவர் மேல வந்து ஒரு போர்டு விழுந்தது. என்ன விழுந்தா நமக்கு என்ன அப்படின்னு அவர் பாட்டுக்கு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நடந்தாலும் நமக்கு தூக்கம் தான் முக்கியம். அடுத்தது இங்க இந்த வீடியோல சேர்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். சம்மந்தமே இல்லாம மேல இருந்து தண்ணியா கொட்ட ஆரம்பிச்சது. திடீர்னு தலையில தண்ணியை கொட்டினா எப்படி இருக்கும் பாருங்க. ஆள் திடுதிப்புன்னு எந்திரிச்சிட்டாரு. இனிமே தான் மேலே என்ன ஆச்சு அப்படின்னு எட்டி பார்க்கணும்.